விரைவில் திருமணம் நடக்கணுமா? ஜாதக ரீதியா திருமணத்துல ஏதோ தடங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? எளிமையான இந்த வழிபாட்டை மேற்கொண்டு பாருங்க, விரைவில் நல்ல பலன் கிடைக்கும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். நான் Meenakshi Subramanian, அஸ்ட்ராலஜர், பக்தி சொற்பொழிவாளர். இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு. பொதுவாக நம்ம வீட்டில் கல்யாண வயசில் பசங்க இருக்காங்க அப்படின்னாலே விரைவில் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணிடணும், வேலையில் திருமணம் நடந்ததுனா தான் எல்லாமே நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு பெற்றோர்களுடைய எண்ணம் இருக்கும். உடனே ஜாதகத்தை எடுத்துப்பாங்க. எப்படி இருக்குது, குரு பலன் வந்துடுச்சா, கல்யாணம் நடக்கிறதுக்கான தசாபுக்திகள்லாம் இருக்கா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவோம். ஒரு 27 28 வயசை கடந்துட்டாங்க அப்படின்னா, பெண் குழந்தைகளாக இல்லத்தில் இருக்காங்க அப்படின்னா அந்த பெற்றோர்களுக்கு பயம் வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஆண் பிள்ளைகளாக இருந்தால் 30 வயதை கடந்த உடனே அந்த பெற்றோர்களுக்கு கவலை வர ஆரம்பிச்சிடும். இவங்களுக்கு திருமண தடை ஏதாவது இருக்கா, ஏதாவது தோஷம் இருக்கா, என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியலையே அப்படின்ற ஒரு கவலை வந்துடும். இந்த கவலையெல்லாம் போக்கிக் கொள்றதுக்கு என்னென்ன வழிபாடுகள் பண்ணலாம், திருமணம் விரைவில் நடைபெறணும் அப்படின்னா என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு தெளிவை நான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு ஏதாவது உடலில் பாதிப்பு ஏற்படுது, ஒரு சின்ன இருமல் வருது, இல்லை சளி பிடிக்குது அப்படின்னா எடுத்த உடனே நாம் போய் மருத்துவரை பார்த்துறது இல்லை இல்லையா? வீட்டிலேயே இருந்து முதல்ல கை வைத்தியம் செஞ்சு பார்ப்போம். 2 நாள் 3 நாள் அந்த கை வைத்தியம் செய்து அதுலேயே சரியாகுதான்னு பார்ப்போம். அதுலேயும் சரியாகலை அப்படின்னா தான் ஒரு மருத்துவரை போய் நம்ம பார்ப்போம். அந்த மாதிரி தான் எந்த காரணத்தினால திருமணம் தடைப்படுது அப்படின்னு நமக்கு தெரியாததுனால ஒரு கை வைத்தியம் மாதிரி இந்த ஆன்மீக வழிபாடுகளை நீங்கள் செய்து கொண்டே வாங்க. இதிலேயே பலருக்கும் தீர்வு கிடைத்து விரைவில் திருமணம் நடைபெறும். இதை தாண்டியும் நமக்கு நடைபெறுவதில் சிரமங்கள் இருக்குது அப்படின்னா அப்போ ஒரு ஜோசியரை அணுகி நீங்கள் வந்து என்ன தீர்வு அவங்களுடைய ஜாதக ரீதியாக பண்ணலாம் அப்படின்னு நாம் பார்க்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடு அப்படிங்கிறது அனைவருக்கும் பொதுவான ஒரு வழிபாடு, மிகவும் எளிமையான ஒரு வழிபாடு. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரே நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் இந்த ஜாதக கட்டம் அப்படிங்கிறது வேறுபடும். திருமணம் அப்படின்னு சொன்னால் 7ஆம் இடத்தை பார்க்கறது உண்டு. இந்த 7ஆம் இடம் அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ராசி 7ஆம் இடமாக அமையும். அப்போ அந்த ராசி எந்த தன்மையில இருக்கு, அந்த ராசிநாதன் என்ன தன்மையில இருக்கான், இந்த ராசிக்குள்ள என்னென்ன கிரகங்கள் இருக்கு, இத்தனை விஷயங்களும் பார்த்து தான் திருமணம் தடைபடுமா, விரைவில் நடைபெறுமா அப்படிங்கிறதெல்லாம் ஜோசியர்கள் சொல்றது உண்டு. ஆனால் அனைவருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது அப்படின்னா காரகத்.
அதாவது திருமணத்திற்கு காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அப்படின்னா ஆண்களாக இருந்தால் சுக்கிரன், பெண்களாக இருந்தால் செவ்வாயை சொல்வதுண்டு. இந்த சுக்கிரன் செவ்வாய் அப்படிங்கிறது திருமணம் அப்படிங்கிற விஷயத்திற்கு மிகவும் முக்கியமான கிரகங்களாக இருக்காங்க. இது அனைவருக்குமே பொதுவாக இருக்கக்கூடிய விஷயம். அப்போ இந்த சுக்கிரனையும் செவ்வாயையும் எந்த விதத்தில் நாம பலப்படுத்தி கொண்டால் விரைவில் திருமணம் அப்படிங்கிறது கைகூடி வரும் அப்படிங்கிறத வைத்து இந்த எளிமையான வழிபாடை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த வழிபாடை மேற்கொள்ளலாம். முடிந்தவரை யாருக்காக நீங்க பார்க்குறீங்களோ அவர்களே இந்த வழிபாடை மேற்கொண்டா மிகவும் உத்தமம். ஆனால் இந்த காலத்துல வேலை இருக்கு, நேரம் கிடைப்பதில்லை அப்படிங்கிறதுனால அவர்களுடைய பெற்றோர்களும் இதை மேற்கொள்ளலாம். நேரம் கிடைக்கும் பொழுது அவர்களும் இதை மேற்கொண்டார்கள்னா பலன்கள் விரைவாக நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி எந்தெந்த ஆலயங்கள் செல்லலாம், என்னென்ன விஷயங்களும் செய்தால் இன்னும் பலன் அதிகரிக்கும் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்லணும். பொதுவாகவே இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னா கிருத்திகை விரதம் இரு, கௌரி விரதம் இரு அப்படின்லாம் சொல்றது உண்டு இல்லையா? இந்த கிருத்திகை விரதம் அப்படிங்கிறது முருகனை குறித்து இருக்கும். அது செவ்வாய்க்குரியதாகவும் அந்த விரதம் இருக்கும். அதே மாதிரி கௌரி விரதம் அப்படின்னு சொல்லும் பொழுது சுக்கிரன் அங்கே வரக்கூடிய வாய்ப்புண்டு. அதனால தான் இந்த திருமணத்திற்கு சுக்கிரன் செவ்வாய் மிக மிக முக்கியம். முதல்ல இந்த சுக்கிரனை நாம வலுப்படுத்துவது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். சுக்கிரனுக்குரிய கிழமை அப்படின்னு சொன்னா வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில் காலை சூரியோதயத்தில் ஆரம்பிக்கக்கூடிய முதல் ஹோரை சுக்கிர ஹோரையாக இருக்கும். அதனால சூரியோதய நேரம் அப்படிங்கிறது நீங்கள் கேலண்டரில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதுலேருந்து ஒரு மணி நேரம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த நேரம் சுக்கிர ஹோரையும் இணைந்திருக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை சூரியோதய நேரத்தில் முதல் ஒரு மணி நேரத்தில் இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும். சுக்கிரனுக்கு உரியது நெய் தீபம். இந்த நெய் தீபத்தில் பஞ்சுத்திரி வைத்து 5 முக தீபமாக நாம் ஏற்ற வேண்டும். முடிந்தவரை வெள்ளி விளக்கு இருக்கு அப்படின்னா நீங்கள் வெள்ளி விளக்கில் இந்த நெய்யை விட்டு தீபம் ஏற்றலாம். இல்லை வெள்ளி விளக்கு இல்லை அப்படின்னாலுமே கூட அகல் விளக்குல 5 அகல் விளக்கு எடுத்து தனித்தனியாக 5 தீபமாக நீங்கள் ஏற்றினாலும் உகந்தது தான். எப்படி வேணாலும் அவரவர் வசதிக்கு ஏற்ப இது செய்யுங்க. இதுக்கு நீங்கள் சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரம் சொல்லலாம், இல்லை மகாலட்சுமி தாயாருடைய ஸ்லோகங்கள் என்ன தெரியுமோ அந்த ஸ்லோகங்களை சொல்லி வெண்ணிற மலர்களால் சுவாமிக்கு அர்ச்சனை செய்து நெய்வேத்தியமாக தயிர் சாதமும் அரிசி வெல்லம் இதை கலந்து நம்ம நெய்வேத்தியம் செய்ய வேணும். இந்த அரிசி வெல்லத்தை ஒரு பசுமாட்டிற்கு தானமாக கொடுப்பது மிகவும் உகந்த ஒரு விஷயம். செய்ய முடிஞ்சது அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லை அப்படின்னா அதை விநியோகம் பண்ணிடுங்க.
இந்த தயிர் சாதத்தையும் நீங்கள் விநியோகம் பண்ணிடுங்க. யாருக்காவது குழந்தைகளுக்கோ இல்லை பக்கத்தில் இருக்கவங்களுக்கோ அதை நீங்கள் விநியோகம் செய்து விட்டீங்க அப்படின்னாலே இந்த பூஜைக்கான நிறைவு அப்படிங்கிறது ஏற்படும். முடிந்தவரை அன்றைய தினம் இல்லத்திற்கு ஒரு 5 சுமங்கலி பெண்களை அழைத்து அவர்களுக்கு நீங்கள் வெற்றிலை பாக்கு இந்த மங்கள பொருட்கள் எல்லாம் வைத்து உங்களால் இயன்றதை வைத்து வெற்றிலை பாக்கு தாம்பூலம் கொடுத்து அவர்களை மகிழ்வோடு நீங்கள் நடத்தி அனுப்புனீங்க அப்படின்றதும் இதற்கு கூடுதலாக உங்களுக்கு பலனை தரக்கூடியதாக இருக்கு. சுக்கிரன் அப்படின்னு சொல்லும் பொழுது இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்கள், திருமணமான சுமங்கலி பெண்கள் இவர்களையெல்லாம் குறிக்கும். அதனால இல்லத்தில் ஒரு சுமங்கலி பெண் உள்ள வரா அப்படின்னாலே அவர்களுக்கு கட்டாயம் அருந்துவதற்கு நீர் கொடுப்பது அப்படிங்கிறத நீங்க வழக்கமாக்கி கொள்ளுங்க. பொதுவாகவே நம்ம விருந்தோம்பலுக்காக செய்வோம், இருந்தாலும் இதை மறக்காம கட்டாயம் பருகுவதற்கு நீர் கொடுப்பது சுமங்கலி பெண்களுக்கு அப்படிங்கிறத வழக்கமாக்கி கொள்ளுங்க. அதே மாதிரி இல்லத்திலிருந்து அவர்கள் புறப்படுகிறார்கள் அப்படின்னா அவர்களுக்கு குங்குமத்தோடு சேர்த்து தாம்பூலமும் வைத்து கொடுக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்க. இதெல்லாம் நீங்க செய்து கொண்டே வந்தீங்கன்னா, குறிப்பா யாருக்கு திருமணம் ஆகணுமோ அவர்கள் கையால் இதை நீங்க செய்ய வச்சீங்க அப்படின்னாலே இந்த சுக்கிரனானது அவர்களுடைய ஜாதகத்தில் வலுக்க ஆரம்பிக்கும். இதே மாதிரி செவ்வாய்க்கு நாம செய்ய வேண்டும். செவ்வாய் அப்படின்னு எடுத்தீங்கன்னா செவ்வாய் கிழமை செவ்வாய்க்கு உகந்தது. அதில் சூரியோதய நேரத்தில் இந்த செவ்வாய் ஹோரையானது தொடங்கும். அதனால சூரியோதய நேரத்திலேருந்து 1 மணி நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. இதற்கு என்ன தீபம் ஏற்றலாம் அப்படின்னா நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றுவது மிக மிக நல்லது. இந்த நல்லெண்ணெய் தீபத்தை எடுத்து அகல் விளக்கில் வைத்து ஏற்றுவது மிகவும் உத்தமமாக இருக்கும். எத்தனை திரி போட்டு ஏற்றணும் அப்படின்னா 6 விளக்குகள், அதாவது 6 திரி போட்டு ஏற்றலாம். 2 குத்து விளக்கு வச்சு அதில் 3 3 திரியாக நீங்கள் போடலாம். இல்லை 6 தனித்தனி அகல் விளக்குகளாக வைத்து கொள்ளலாம். இதை பூஜை அறையில் ஏற்றி வைத்து நெய்வேத்தியமாக நீங்கள் சாம்பார் சாதம் இதை செய்யலாம். செந்நிற மலர்களை நீங்கள் வைத்து முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்யலாம். முருகனுக்கான உகந்த ஸ்தோத்திரங்கள் என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் சொல்லலாம். எதுவுமே தெரியலனா கூட ஓம் சரவண பவா அப்படின்னாது சொல்லலாம். செவ்வாய்க்குரிய காயத்ரி மந்திரமும் நீங்கள் சொல்லலாம். இதெல்லாம் செய்து உங்களுடைய பூஜையையும் பிரார்த்தனையும் செலுத்திவிட்டு நெய்வேத்தியம் செய்த அந்த சாம்பார் சாதத்தை விநியோகம் செய்து விடலாம். இது மிக மிக உத்தமமாக இருக்கும். இதை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தீர்கள் அப்படின்னா நிச்சயம் உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் வலுவடைய ஆரம்பிக்கும். எந்த தடை இருந்தாலும் அதை மீறி திருமணம் அப்படிங்கிறது விரைவில் நடைபெறும். இது எளிமையான வழிபாடு தான். நிறைய பேருக்கு விரைவில் பலனை கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்கு. இதோடு சேர்ந்து என்னென்ன விரதங்கள் இருக்கலாம் அப்படின்னா நிச்சயம் கிருத்திகை விரதம் இருக்கலாம்.
அதே மாதிரி வெள்ளிக்கிழமை விரதமும் இருக்கணும். இது ரெண்டும் தொடர்ந்து இருந்து கொண்டே வந்தீங்க அப்படின்னா இன்னும் பலன் கிடைக்கிறதுல விரைவு ஏற்படும். என்னென்ன மாதிரி ஆலயங்கள் செல்லலாம் இந்த நேரத்தில் அப்படின்னா, திருமணஞ்சேரியும் திருவிடந்தை இந்த கோவில்களை சென்று வழிபாடு நடத்துவது மிகவும் உகந்ததாக இருக்கும். அதே மாதிரி சிறுவாபுரி அப்படிங்கிற முருகன் ஆலயத்திற்கு தொடர்ந்து 6 செவ்வாய்க்கிழமை சென்று வந்தாலும் பலன் விரைவில் கிடைக்கும். பரிகாரமாக என்னென்ன விஷயங்கள் செயல்கள் மூலமாக எப்படி நம்ம தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னா, ஆலயங்கள்ல தெய்வ திருக்கல்யாணங்கள் நடைபெறும் இல்லையா? அந்த தெய்வ திருக்கல்யாணத்துல உங்களால் உகந்தது என்னென்ன செய்ய முடியுமோ சரீரமாகவோ பொருளாகவோ அதுல நீங்க பங்கெடுத்து கொள்வது மிக மிக நன்மையை உண்டாக்கும். அதே மாதிரி ஏழை பெண்களுடைய திருமணத்திற்கு உங்களால் இயன்ற உதவியை செய்தீர்கள் அப்படின்னாலும் விரைவில் இந்த தடைகள் அப்படிங்கிறது விலகி உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது கைகூடி வரும். ரொம்ப எளிமையான விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதை கட்டாயம் எல்லாராலையும் கடைபிடிக்கக்கூடிய விஷயமாகவும் இருக்கும். இது யாருக்கெல்லாம் திருமண தடை இருக்கு, ரொம்ப நாளாக திருமணத்திற்கு பார்த்துட்டு இருக்கேன் நடைபெறலை அப்படின்னு கவலையில் இருக்கீங்களோ, இதை செய்து பாருங்கள். விரைவில் உங்கள் இல்லத்தில் கெட்டி மேள சத்தம் கேட்கும். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.